மகாகணேசாய மகாகுருभ्यो நமः. ஸ்ரீ கனகதுர்காம்பிகாதேவி நமோ நமः. எல்லாம் வல்ல சுற்றா மாநகரிலே வீற்றிருந்து சுபீட்சமான வாழ்வை அளித்துக் கொண்டிருக்கின்ற எல்லோரும் சற்று நேரம் அமைதியாக இருந்தால் அமைதியாக எல்லாரும் கேட்டுச் செல்லலாம். அம்பிகையினுடைய பெருங்கருணையினாலே இந்த ஆலயத்தின் மகோற்சவமானது இன்று ஏழாவது நாள் மிருக யாத்திரை என்கின்ற உற்சவம் சிறப்பாக நிகழ்ந்தேறி பக்தர்களெல்லாம் சந்தோஷமாக அருள் பெறுகின்ற இந்த நேரத்தில் முக்கியமாக இன்று உபயத்தை நிகழ்த்திய குடும்பத்தினர்களுக்கு அம்பிகையின் திருவருட்கடாட்சம் கூடிய குரு ஆசிகளையும் வழங்கி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த உற்சவத்தை தெரிவித்த பக்தர்களுக்கும் சகல செல்வங்கள் கிடைப்பதாக, மேலும் நிர்வாகத்தினர், நலன் விரும்பிகள், தூர இடத்திலிருந்து இந்த காட்சியை தரிசித்தவர்கள் அனைவருக்கும் ஆசி கூறிக்கொண்டு இன்றைய திருவிழா சிறப்பாக நிகழ்வுற்றது. நாளைய தினம் முக்கியமாக எட்டாவது நாள் எட்டாம் திருவிழா, சப்பர திருவிழான்னு சொல்வது. அந்த திருவிழாவிலும் நாளை காலை 9 மணிக்கு பகல் திருவிழா ஆரம்பமாகி 12:30 மணிக்கு நிறைவு பெற்று பிரசாதம் வழங்கப்படும். மாலையிலே சரியாக 5 மணிக்கு ஆரம்பித்து இங்கே யாக பூஜைகள், சம்ப பூஜைகள் நடைபெற்று சரியாக 8:30 மணிக்குள் சிறப்பாக சப்பர வீதி வளத்தை நீங்கள் தரிசிக்கலாம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எதிர்பார்த்திருந்த ரதோற்சவம் தினமும் அதை குறிப்பிடுகின்றேன். ரதோற்சவமானது பொதுவான உற்சவமாக நிகழ்கின்றது. அனைத்து பக்தர்களும் பங்கேற்கக்கூடிய வகையிலே வழி செய்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த ரத உற்சவத்திலே எல்லோரும் கலந்து கொள்வதாக சிந்தித்து குடும்பத்துக்கு குடும்பமாக குறித்தளவு காணிக்கையாக 100 யூரோ எதிர்பார்க்கின்றார்கள். அதனை செலுத்தி நீங்கள் அந்த உபயத்தை சிறப்பான முறையிலே நடத்த வேண்டும், நேரத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, ரதோற்சவத்திலே முக்கியமாக நேரம் முக்கியம். அது மட்டுமல்ல, உங்களுடைய நேர்த்திக்கடன், பால் காவடி, மற்ற காவடி நேர்த்திகள், கற்பூர சட்டி போன்ற விஷயங்களை நீங்கள் முன்னாடியே பதிவு செய்ய வேண்டும். தொண்டர்களின் உதவி அவசியமாக வேண்டப்படுகின்றது. அதே போன்று மறுநாள் தீர்த்த உற்சவத்திலும் திங்கட்கிழமை ஆடிப்பூரம் அமைவதால் அன்றைய தினம் தீர்த்தம் இங்கே உள்ள ஆற்றின் கரையிலே நிகழ இருக்கின்றது. அதனையும் நீங்கள் வந்து கண்டுகளித்து தீர்த்தமாடி மேலும் மாலை கொடியிறக்கத்துடன் இந்த 10 நாள் உற்சவம் பூர்த்தியாகி மறுநாள் பூங்காவனம் என்ற விழாவிலே பார்வதி பரமேஸ்வரனுக்கு கைலாய காட்சியிலே நடக்கின்ற திருக்கல்யாண வைபவம் நிகழும், வீதியுடன் நிகழும் என்பதையும் கூறிக்கொண்டு மறுநாள் புதன்கிழமை முக்கியமாக பைரவர் படை நிகழ இருக்கின்றது. அதையும் அனைவரும் கண்டு களிக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த தீர்த்தத்திலிருந்து மாலை ஊஞ்சலுடன் அம்பாளின் பூரகர்மம் நிகழ இருக்கின்றது, ஒரு சாந்தி வைபவம். அதற்கும் உங்களால் இயன்ற பதார்த்தங்கள் பட்சணங்களை கொண்டு வந்து நீங்கள் கொடுத்து பழங்கள் பூக்கள் மாலைகளை கொண்டு கொடுக்கலாம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு சிறப்பாக இந்த ஆலயம் ஓங்கி வளர்ந்து நல்ல முறையிலே உங்களுக்கு அம்பிகையின் அருள் கிடைக்க பிரார்த்தித்து, முக்கியமாக இன்றைய தினம் இங்கே வருகை தந்துள்ளார் நம்முடைய சிவன் கோயில் குருக்கள் ஐயா. அவரையும் இன்றைய தினம் குருக்கள் ஐயா பிள்ளைகள் சார்பிலே வரவேற்று உங்கள் சார்பில் வரவேற்று அவருக்கும் ஆசி கூறிக்கொண்டு மென்மேலும் வருகின்ற அனைவருக்கும் மீண்டும் ஆசி கூறிக்கொண்டு நீங்கள் ஏதாவது தேவை இருப்பின் அங்கே காரியாலயத்திலே தொடர்பு கொண்டு அதனை பதிவு செய்ய வேண்டும் என்பதை தெரிவித்து நேரம் அகாலமாக கொண்டிருக்கின்றது. ஆகவே இன்றைய தினத்தில் இப்பொழுது உபயோகர்களுக்கு பிரசாதம் வழங்க இருக்கின்றோம். தொடர்ந்து அர்ச்சனை செய்பவர்கள் இங்கே வந்து செய்யலாம். பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்க உள்ளோம் என்பதை அன்பாகவும் ஆசையாகவும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். ஹரகண பார்வதி பதையே, ஹரகண பார்வதி பதையே, ஹரகண பார்வதி பதையே.